Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஸ்ரீ ஆதிசங்கரர் கடமையும் கடவுளும் பற்றி கூறியதையும், ஒரு சிலர் பக்தி, கோவில், பூஜை என்று இருந்தால் வாழ்க்கை சிறக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்னும் சிலர் சாமியாவது பூதமாவது நடக்கிறது தான் நடக்கும் என்கிறார்கள். எது சரி என்று ஒரு விவசாயி கேட்ட கேள்விக்கு ஸ்ரீ ஆதிசங்கரரின் பதிலை தெரிந்து கொள்ளலாம். ஒருமுறை ஸ்ரீ ஆதிசங்கரர் ஒரு கிராமத்தின் வழியே போய்கொண்டிருந்த போது அவரை கண்ட ஏழை விவசாயி ஒருவன் இந்த கேள்வியை கேட்டான். ஆதிசங்கரர் அவனிடம், மகனே, இதோ இங்கிருக்கும் ஓடையை கடந்து போக உதவி செய், உனக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று சொன்னார். அவன் அந்த ஓடையின் குறுக்கே போடப்பட்டிருந்த ஒற்றை பனைமரத்துண்டு பாலத்தின் மீது ஏறி பக்கத்தில் இருந்த ஒரு மூங்கில் கழியை பிடித்தபடி நடந்தான். சங்கரரும் அந்த குச்சியை பிடித்தபடி பாலத்தை கடந்தார். அக்கறையில் இறங்கியதும் நன்றி தெரிவித்தார். அதற்கு அவன், எனக்கு எதற்கு நன்றி? நீங்கள் ஓடையை கடந்ததற்கு இந்த மர பாலத்துக்கல்லவா நன்றி சொல்லணும் என்று கேட்டான். ஓஹோ, அக்கறையிலிருந்து இக்கரைக்கு கொண்டு வந்து விட்டது இந்த பாலம் தானா? அப்படியென்றால் அந்த மூங்கில் குச்சியை எதற்காக பக்கத்தில் கட்டி வச்சிருக்காங்க என்று கேட்டார். மரப்பாலத்தை கடக்கிற போது திடீர்னு வழுக்கி விழுந்தால் பிடிச்சுக்கத்தான் சுவாமி என்றான் அந்த விவசாயி. உன் கேள்விக்கும் அதுதான் பட்விடை. அவனவன் தன் உழைப்பு என்கிற பாலத்தின் மீது நடந்து வந்தால்தான் பத்திரமான இடத்தை அடைய முடியும். ஏதாவது எசக பிசக தவறி நடந்தால் அந்த குச்சியை பிடிச்சுக்கிற மாதிரி ஆண்டவனின் திருவடியை பற்றி கொள்ளணும் என்றார் ஆதிசங்கரர். ஒரு கையில் கடவுள், மறு கையில் கடமை. இப்படி இருப்பவர்கள் கெட்டதாக சரித்திரம் இல்லை. நாம் வழிபடவும் வேண்டிய வரங்களை எல்லாம் தரவும் மட்டுமில்லை கடவுள், நாம் துக்கப்படும்போது சொல்லி ஆறுதல் தேடவும் அவர் வேண்டும். எனவேதான் கல்லோடு ஆயினும் சொல்லி அழு என முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். சொல்பவனும் அவனே, கேட்பவனும் அவனே, விளைவாய் வருபவனும் அவனே. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.